Hello, hi friends. மணி சேவிங்ஸுங்கிறது இந்த காலத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. போஸ்ட் ஆஃபீஸில் நமக்கு என்னெல்லாம் ஸ்கீம் இருக்குது, அதில் நம்ம எப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு பெஸ்ட்டுங்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியா. போஸ்ட் ஆஃபீஸில் எஸ்பி, ஆர்டி, டிடி. டிடியில் வந்து ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம், நாலு டைப் ஆஃப் இருக்குது. SSA, PPF, MSSC, senior citizen, NSC, KVP, MIS, இத்தனை ஸ்கீம்ஸ் இருக்குது. அதில் நம்ம ஒன்று ஒன்றா டீட்டெயில்டாக பார்க்கலாம். எஸ்பிங்கிறது நார்மலாக நம்ம ஒரு பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் வச்சுருந்தா என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ, அதே சேம் ஃபெசிலிட்டிஸ் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இருக்குங்க, இருக்குது. ஆர்டி, ஆர்டிங்கிறது வந்து 5 இயர்ஸ் தான் நமக்கு இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் 3 இயர்ஸில் நம்ம ப்ரீமெச்சூர் பண்ணலாம். ஆனால் அதில் என்னென்னா எஸ்பி இன்ட்ரெஸ்ட் தான் கொடுப்பாங்க. சப்போஸ் நம்ம கட்டிகிட்டே வரோம், நம்மளால் கட்ட முடியலங்கிற பட்சத்தில் மெச்சூரிட்டி டேட் வரைக்கும் வச்சுருந்தா என்ன இன்ட்ரெஸ்ட் சொன்னாங்களோ அதை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. டிடி, டிடியில் வந்து ஃபோர் டைப்ஸ் ஆஃப் டிடி இருக்குது. இது என்னென்னா நம்ம 5 இயர் டிடி மட்டும் ஏடிசிக்கு எலிஜிபிள். மற்ற மூணும் ஏடிசிக்கு எலிஜிபிள் இல்லை. எஸ்எஸ்ஏ, எஸ்எஸ்ஏ பொறுத்த வரைக்கும் பெண் குழந்தைகளுக்கான சிறப்பான திட்டமாகவே செயல்பட்டுட்டு வருது. பிபிஎஃப், பிபிஎஃப்ல வந்து நம்ம யார் வேணால் ஜாயின் பண்ணலாம். இதையே ஆண் குழந்தைகளுக்கும் பொன்மகன் பொது வைப்பு நிதிங்கிற பேரில் நம்ம தொடங்கி தரோம் எல்லாருக்கும். எம்எஸ்எஸ்சி, இது என்னன்னா பெண்களுக்கான சிறப்பு ஸ்கீம். பெண்கள் மட்டும்தான் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் வயது வரம்பு இல்லை. 2 லட்சம் வரைக்கும் ஒருத்தவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். Senior citizen, above 60 age இருக்க யார் வேணாலும் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள். ப்ளஸ் 58 ஏஜில் ரிட்டைர்மெண்ட் இருக்குது, வாலண்டரி ரிட்டைர்மெண்ட் அந்த மாதிரி வாங்கினவங்களும் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் இன்வெஸ்ட் பண்ண இது எல்லாத்தையும் பற்றியும் நான் திரும்ப டீட்டெயில்டு வீடியோவாக கொடுக்குறேன். இது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஐடியாக்காக உங்களுக்கு நான் கொடுக்கறது. உங்களுக்கு கரெக்டாக இருக்கா பாருங்கள். என்எஸ்சி, என்எஸ்சிங்கிறது வந்து ஏடிசிக்கு எலிஜிபிளான scheme, 5 years scheme. KVP, KVP பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. கிசான் விகாஸ் பத்திரம் சொல்லுவாங்க. நாம் என்ன தொகை போடுறோமோ அது இரண்டு அப்படியே ஒரு மடங்கு கூட நமக்கு கிடைக்கும். எம்ஐஎஸ், எம்ஐஎஸ்ங்கிறது மாதம் மாதம் நமக்கு வட்டி வர ஸ்கீம். இந்த 10 ஸ்கீமும் போஸ்ட் ஆஃபீஸில் சிறப்பாக செயல்பட்டுட்டு வருது. இதை பற்றின லாங் வீடியோஸும் நான் நிறைய போடுறேன். அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கு அதை பற்றி விளக்கம் கொடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கோம். அது தாண்டி இன்சூரன்ஸ்னு ஒரு ஸ்கீமும் செயல்பட்டுட்டு இருக்கு. பிஎல்ஐ அண்ட் ஆர்பிஎல்ஐ. பிஎல்ஐக்கும் ஆர்பிஎல்ஐக்கும் என்ன வித்தியாசம்னா, PLI government staffs, undertaking governments, Degree holders, diploma, ITI அந்த மாதிரி முடிச்சிருக்கிறவங்க பிஎல்ஐ போடலாம். ஆர்பிஎல்ஐங்கிறது இது எதுவுமே நான் இல்லை, என்கிட்ட எனி டூ ப்ரூஃப்ஸ் மட்டும் இருக்குது அப்படிங்கிறவங்க இதை போடலாம். என்ன மாதிரி ப்ரூஃப்ஸ்னால் Aadhaar must, plus passport, PAN card, driving licence, birth certificate. இது ஏதாவது ஒன்று அடிஷ்னலாக இருக்க பட்சத்தில் இந்த ஸ்கீமுக்கு நம்ம எலிஜிபிள் ஆர்பிஎல்ஐக்கு. இதில் இன்னும் சின்ன டிஃப்ரென்ஸ் என்னென்னா, பிஎல்ஐ வந்து நம்ம ஒரு 50 லட்ச ரூபாய் வரைக்கும் சம் அஷூர்டு எடுக்கலாம். ஆர்பிஎல்ஐயில் 10 லட்சம் தான் எடுக்க முடியும். இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் ஐபிபிபி அப்படின்னு ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு வந்து இதுவும் பிஓஎஸ்பி கூட சேர்ந்தாப்புல ஒரு ஸ்கீம் போயிட்டுருக்கு. இதில் உள்ள நிறைய ஸ்கீம்ஸும் இருக்குது. அதை பற்றின டீட்டெயிலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த ஸ்கீமு எப்படி இன்வெஸ்ட் பண்ணால் எப்படி ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்கிறதையும் விளக்கமாக பின்வரும் வீடியோவில் தந்துகிட்டே இருக்கும்.